Ariyalur S B I receive பண்ணுறீங்க. கிரேட் டூ சிக்ஸ் நைன்ங்க. வணக்கங்க.
ஏடபிள்யூபிஎஸ் கூப்பிடுங்க.
S B I west Ariyalur A W P S inspector madam.
Ariyalur A W P S inspector receive பண்ணுறேங்க. கண்ட்ரோல் எஸ்பி ஆஃபீஸ் ஏரில் இருக்கேன்.
வணக்கம் மேடம். இப்போ ஐயா மைக் நைன் நைன் ஏரில் இருக்காங்க மேடம். கான்டாக்ட் பண்ணுங்க madam.
Ariyalur A W P S inspector two mike nine sir. Good evening sir.
All women police ஸ்டேஷனை எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு? என்ன பர்பஸ்க்காக, என்ன காரணத்துக்காக?
Sir, womens ஏதாவது பிரச்சனையில் இருந்தாங்கன்னா அதுக்காக ஏற்படுத்தப்படுதுங்க சார்.
அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது. உங்க ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதின்னு யாராவது இருக்காங்களா?
சுமதினு ஒரு எஸ்எஸ்ஐ இருக்காங்க சார், கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி, ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க, போடுறேன் மைக்ல.
ஹலோ
சார் வணக்கங்க சார், அரியலூர் ஏடல் சார்.
ஹலோ
சார் வணக்கங்க சார்.
மேடம், என்னோட நேம் ராஜேஸ்வரி.
ஆ
நேற்று வர சொல்லியிருந்தீங்க, உடம்பு முடியலன்னு வர முடியலன்னு சொன்னால இன்னைக்கு வரலாங்களா?
உங்களை சும்மா ஆடுறீங்க. நீ வந்தா இருந்தா வராட்டி என்ன உன் வேலை முக்கிற பாருங்க. வை மக்கள்.
எஸ்பி ஆபீஸ் கேட்டுச்சா?
சரிங்க, கேட்டுச்சுங்க, தெளிவாக கேட்டுச்சுங்க. ஒரு ஒரு அஜாக்கிரதையாக பேசுகிறாங்க. பப்ளிக்கிட்ட ஒரு நல்ல முறையில் பேசலீங்க, ஒரு அன்னோன் வேர்டில் பேசுகிறாங்க. வணக்கங்க.
அஜாக்கிரதையா பேசல, அயோக்கியத்தனமா பேசுறாங்க. ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர், இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க? அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா?
சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார். இது ஏதாவது தெரியாமல் பேசியிருப்பாங்க சார். சாரி
வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு? தெரியாம பேசியிருப்பாங்கிறீங்க. நீங்க தான் முதல் குற்றவாளி. ஆமா, பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல. என்ன ஆய்வாளர் நீங்க? மைக்ல பதில் சொல்றீங்களா, நேரில் வந்து நிக்க வைக்கவா? ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்,
சார் ரிசீவ் பண்ணிட்டேங்க சார். பேசுனது தப்பு தாங்க சார். வார்ன் பண்ணிடுறேங்க சார். Good evening sir.
அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது. வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு. எஸ்பி ஆபீஸ்
வணக்கங்கய்யா.
உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் விஆர் அனுப்புங்க. ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும். இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன். அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா. உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க. ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க, ஆர்டர் வரும்.
வணக்கங்கய்யா. ஐயா சொன்ன உத்தரவு ரிசீவ் பண்ணிட்டேங்க. இப்போ உடனே ரன்னிங் ஹவர்ஸில் வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்கிறேங்க. வணக்கங்கய்யா.
இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீறுற பேச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ பிளே பண்ணப்படும். மாவட்டத்துக்கு சொல்லிருங்க. Control over and out.
Basement mic நீங்க ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா உத்தரவு தெரிஞ்சுக்கிட்டேங்க, இப்போ ஃபாலோ பண்ணிக்கிறேங்க ஐயா. ஐயா வணக்கங்க ஐயா.